எல்லோருக்கும் வணக்கம் எங்கள் குடும்பத்தில் இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு ரொம்ப பக்க பலம் முரளி அந்த சபேஷனுக்கு என் தம்பிக்கு இப்படி நடக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை முந்தானால் திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சு பிரெயினில் ஸ்ட்ரோக் வந்து அப்போவே ரொம்ப கண்டிஷனே இல்லை அப்போவே சரி நம்ம ஒரு ஆசைக்காகவும் ஒரு ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்குமான்னு சொல்லி தான் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லே வச்சுருந்தோம் கூட நடக்கலை இன்றைக்கி பன்னெண்டே காலுக்கு உயிர் பிரிஞ்சு போச்சு நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலுலேருந்து நாலரைக்கு எடுக்கிறதா எல்லோரும் ஃபேமிலியில் முடிவு பண்ணியிருக்கோம் தம்பிங்கள்லாம் சேர்ந்து பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து நல்ல காலம் அதாவது இந்த இருபத்தஞ்சாந்தேதி பாரிஸில் எங்களுடைய கான்செர்ட் இருக்குது ப்ரோக்ராம் இருக்குது அப்போது பாரிஸ் மக்களுக்கு நான் சொல்லிட்டேன் என் தம்பி இப்படி இருக்கும்போது இப்படி விட்டுட்டு நான் அங்கே வந்து என்ன பாட்டு பாட போகிறேன் என்ன பாட்டு நான் வந்து பாட முடியும் இப்படி ஒரு நிலமை வந்து யாருக்குமே வரக்கூடாது ஆனால் எங்கள் குடும்பத்தில் வந்துடுச்சு அப்படி ஒரு தம்பியை நாங்கள் எப்போ பார்க்க போகிறோம் அதாவது இதுக்கப்புறம் எந்த ஜென்மத்தில் சபேஷன் எனக்கு தம்பியாக பிறக்க போகிறாரு இதோட எந்த ஜென்மத்தில் சபேஷனுக்கு அண்ணனாக நான் பிறக்க போகிறேன்னு தெரியலையே அதனால் இந்த நேரத்தில் வந்து பாரிஸ் மக்கள் வந்து நல்லா அவங்க வந்து தேவண்ண நீங்கள் நீங்கள் வராதிங்க இப்போது இப்படி ஒரு நிலமை வரக்கூடாது அப்படி வந்துடுச்சு அடுத்த வருஷம் கூட நாங்கள் உங்கள் ப்ரோக்ராம் வச்சுக்கிறோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது பாரிஸ் மக்களுக்கு இதன் மூலமாகவே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் என் நிலமை உங்களுக்கு சொல்லிட்டேன் அதனால் வர முடியல நேர்த்தியே அவங்க கச்சேரி ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க பரவாயில்ல நீங்கள் பொறுமையாக வாங்க எல்லாம் முடிச்சுட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த நேரத்தில் நாளைக்கு என் தம்பி சபீஷன் வந்து ஒரு நாலரை மணிக்கு இங்கேருந்து எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் ரொம்ப வருத்தத்தோடு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் எல்லார் சார்பாகவும் நான் வந்து என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம்